இந்த பிரபஞ்சத்துல அழிவும் இல்லை, பிறப்பும் இல்லை, உண்மை மட்டும்தான் நிலை. அந்த உண்மையின் உருவம்தான் சிவன். சிவனுடைய கண்கள் நாம் பார்க்கும் கண்கள் அல்ல. அவர் திறக்கும் ஒவ்வொரு கணும் ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறது. முதல் கண் டாஷ் உலகத்தை பார்ப்பதற்கு, இரண்டாவது கண் உயிர்களை உணர்வதற்கு, மூன்றாவது கண் மாயையை அழிப்பதற்கு. இந்த மூன்றாவது கண் என்ன சொல்லுகிறது? இது கோபமா, அழிவா, அல்லது ஞானமா? இன்று இந்த உண்மையை நாம் மெதுவாக புரிந்து கொள்ளப் போகிறோம். சிவன் மனிதன் கண்களால் பார்க்கிறான். அவன் பார்க்கும் உலகம் அவனுடைய கண்களின் வரம்புக்குள்தான். வடிவம், நிறம், உயரம், தாழ்வு, அழகு, அசிங்கம், வெளிச்சம், இருள், இவையெல்லாம் அவன் கண்களுக்கு தெரிந்த அளவிலேயே அவனுக்கு உண்மை. கண்கள் எதை காட்டுகிறதோ அதையே மனம் நம்புகிறது. அதனால்தான் மனிதனுக்கு உண்மை என்பதே மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு விஷயமாகிறது. இன்றைக்கு உண்மை என்று நினைத்ததை நாளை பொய் என்று உணர்கிறான். இன்றைக்கு நல்லது என்று கருதியதை நாளை தவறு என்று சொல்லிக் கொள்கிறான். காரணம், அவன் பார்ப்பது வெளியில் தெரியும் காட்சி மட்டுமே. ஆனால் சிவனின் மூன்றாவது கண் அப்படிப்பட்டது அல்ல. அது வெளியில் பார்ப்பதற்கான கண் இல்லை, அது உள்ளே பார்ப்பதற்கான கண். அந்த கண் உருவங்களை பார்க்காது, முகங்களை பார்க்காது, நடிப்புகளை பார்க்காது. அது நோக்குவது உண்மை, மறைக்கப்பட்ட உண்மை, மனிதன் தன்னிடமே மறைத்துக் கொண்ட உண்மை. அதனால்தான் மூன்றாவது கண் பொய்யை உண்மையாக்கும் கண் இல்லை, அது உண்மையை வெளிச்சம் போடும் கண். மனிதன் வாழ்க்கையில் அதிகம் தவறுவது எங்கு என்றால், அவன் எப்போதும் ஒரு பக்கம் சார்ந்தே பார்க்கிறான். வலது, இடது, நான், நீ, என் பக்கம், உன் பக்கம், என் வலி முக்கியம், உன் வலி அப்படியே இருக்கட்டும். இந்த இரட்டை தன்மைதான் மனித மனத்தின் அடிப்படை அமைப்பு. இந்த இரட்டை தன்மையிலேயே அவன் வாழ்கிறான். இதுவே அவனுடைய சுகமும், இதுவே அவனுடைய துக்கமும். மூன்றாவது கண் நடுவில் இருக்கிறது என்பதற்கு இதுவே அர்த்தம். அது வலதையும் இல்லை, இடதையும் இல்லை, அது நல்லதையும் இல்லை, கெட்டதையும் இல்லை, அது சுகத்தையும் இல்லை, துக்கத்தையும் இல்லை, அது நடுநிலை. இந்த நடுநிலை என்ற ஒன்று மனிதனுக்கு மிகவும் பயமளிக்கக்கூடியது. காரணம், நடுநிலையில் நின்றால் எந்த ஒரு பொய்யையும் பிடித்துக் கொள்ள முடியாது, எந்த ஒரு காரணத்தையும் சொல்லிக் கொள்ள முடியாது. நான் சரி என்ற அகந்தை அங்கே நிலை நிற்காது. மனிதன் எப்பொழுதும் தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள விரும்புகிறான். நான் அப்படி செய்தது சரி, அவன்தான் தவறு செய்தான், சூழ்நிலை என்னை அப்படி செய்ய வைத்தது. சூழ்நிலை, பிறர், காலம், இவையெல்லாம் மனிதனின் பொய்க்கான தாங்குகள். மூன்றாவது கண் திறந்தால் இந்த எல்லா தாங்குகளும் உடைந்து விழும். அப்போது மனிதன் நேரடியாக தன் உண்மையை சந்திக்க வேண்டிய நிலைக்கு வருவான். அதனால்தான் அந்த கண் திறப்பது அழிவாக சொல்லப்படுகிறது. அது உலகை அழிக்கும் கண் அல்ல, அது பொய்யை அழிக்கும் கண்.
சிவன் மூன்றாவது கண்ணை திறந்தால் எரியும் என்று புராணங்கள் சொல்கின்றன. ஆனால் அந்த எரிதல் வெளியில் நடப்பதல்ல, அது உள்ளே நடப்பது. ஆசை எரியும், அகந்தை எரியும், பயம் எரியும், நான் என்ற எண்ணமே எரியும். நான் எரிந்த பிறகு எதுவும் மீதம் இருக்காது. மீதம் இருப்பது உண்மை மட்டும்தான். மனிதன் வாழ்க்கையில துக்கம் ஏன் வருகிறதுன்னா, அவன் ஒரு பக்கத்தை பிடித்து கொள்றதால தான். எனக்கு இது வேண்டும், அது கிடைக்கவில்லை, அதனால துக்கம். எனக்கு இது வேண்டாம், அது வந்துவிட்டது, அதனால துக்கம். இந்த வேண்டும் வேண்டாம் என்ற இரட்டை தன்மையே அவனுடைய சங்கிலி. மூன்றாவது கண் இந்த சங்கிலியை வெட்டுகிறது. அதனால தான் அது பயங்கரமாக சொல்லப்படுகிறது. உண்மையில் அது விடுதலையின் கண். மூன்றாவது கண் திறந்த மனிதன் யாரையும் குற்றம் சொல்ல மாட்டான். காரணம், அவன் பார்க்கும் இடத்தில் குற்றம் செய்யும் ஒருவர் தனியாக இல்லை. சூழ்நிலை, மனம், பயம், ஆசை எல்லாம் சேர்ந்து ஒரு செயலை உருவாக்குகிறது என்பதை அவன் புரிந்து கொள்வான். அதனால அவனுக்கு கோபம் வராது. ஆனால் அதே நேரத்தில் அவன் மௌனமாகவும் இருக்க மாட்டான். உண்மையை சொல்வான், நேரடியாக சொல்வான், எந்த அலங்காரமும் இல்லாமல் சொல்வான். அதனால்தான் உண்மை சில நேரங்களில் தீயைப் போல சுடுகிறது. மனிதன் பொய்யில் வாழ பழகிவிட்டான். அந்த பொய் அவனுக்கு பாதுகாப்பு போல தெரிகிறது. அந்த பொய்யை யாராவது கலைத்தால் அவன் கோபப்படுகிறான், வலிக்கிறது. என்னை இப்படி ஏன் சொல்கிறாய் என்று கேட்கிறான். உண்மையில் அவனை வலிக்கச் செய்வது உண்மை அல்ல, அவன் பிடித்து கொண்ட பொய் உடைவதுதான். மூன்றாவது கண் என்பது மந்திரம் அல்ல, அது ஒரு சக்தி அல்ல, அது ஒரு புரிதல். அந்த புரிதல் வந்தால் வாழ்க்கையை பார்க்கும் கோணம் மாறிவிடும். அப்போது வாழ்க்கை ஒரு போராட்டமாக தெரியாது, ஒரு பயணமாக தெரியும். அந்த பயணத்துல நல்லது கெட்டது என்று தனித்தனியாக பிரிக்க முடியாது. எல்லாமே ஒரு அனுபவமாக மாறிவிடும். சிவன் தியானத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த தியானம் கண்களை மூடிக்கொண்டு அமர்வது மட்டுமல்ல, அது உள்ளே பார்க்கும் நிலை. மனிதன் வெளியில் தேடிக்கொண்டே இருக்கிறான். பணம், புகழ், உறவு, அதிகாரம் இவையெல்லாம் வெளியில் தேடப்படும் விஷயங்கள். ஆனால் மூன்றாவது கண் சொல்லும் செய்தி ஒன்றுதான். நீ தேடுவது எல்லாம் உன்னுள்ளேயே இருக்கிறது. அதை பார்க்க உனக்கு துணிவு வேண்டும். உண்மையை பார்ப்பதற்கு துணிவு வேண்டும். காரணம், உண்மை எப்போதும் இனிமையாக இருக்காது. அது உன்னை உயர்த்தலாம், அதே நேரத்தில் உன்னை சிறியவனாகவும் உணரச் செய்யலாம். நீ நினைத்த அளவுக்கு நீ பெரியவனில்லை என்பதை உணரச் செய்யலாம். இதை ஏற்றுக்கொள்வதுதான் மிகப்பெரிய தியானம். மூன்றாவது கண் திறந்த நிலை என்பது எப்பொழுதும் அமைதியாக இருப்பது அல்ல. அது எப்போதும் சிரித்துக் கொண்டிருப்பதும் அல்ல. அது எப்போதும் உண்மையோடு இருப்பது. தேவையெனில் கடுமையாக இருப்பது, தேவையெனில் மௌனமாக இருப்பது, தேவையெனில் விலகி நிற்பது. இந்த எல்லாமே ஒரே உணர்விலிருந்து வருகிறது. தெளிவு. தெளிவு வந்த மனிதன் வாழ்க்கையில குழப்பம் குறையும், முடிவுகள் எளிதாகும். ஏனென்றால் அவன் முடிவுகளை பயத்தின் அடிப்படையில எடுக்க மாட்டான், ஆசையின் அடிப்படையிலும் எடுக்க மாட்டான். அவன் பார்க்கும் இடம் நடுநிலை. அதனால் அவன் செய்யும் செயலும் சமநிலை கொண்டதாக இருக்கும்.
மூன்றாவது கண் திறந்தால் எதுவும் தப்பிக்க முடியாது என்று சொல்லுவாங்க. அது வெளியில நடக்கிற விஷயங்களுக்கு இல்லை, உன் உள்ளே நடக்கிற விஷயங்களுக்கு. நீ உன்கிடமே சொல்லிக் கொள்ளும் பொய்கள், நான் இப்படித்தான், எனக்கு வேறு வழி இல்லை, அவன் அப்படித்தான், இவையெல்லாம் அங்கே தப்பிக்காது. அந்த கண் முன்னால் எல்லாமே நிர்வாணமாக நிற்கும். அந்த நிலை வந்த பிறகு மனிதன் மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்ய மாட்டான். அவன் தன்னை புரிந்து கொள்வான். தன்னை புரிந்து கொண்ட மனிதன்தான் உலகை புரிந்து கொள்கிறான். உலகை புரிந்து கொண்ட மனிதன்தான் கருணையுடன் நடக்கிறான். அந்த கருணை பலவீனம் அல்ல, அது தெளிவின் வெளிப்பாடு. மூன்றாவது கண் என்பது சிவனுக்கு மட்டும் உரிய ஒன்றல்ல, அது மனிதனுக்குள்ளும் மறைந்திருக்கிறது. ஆனால் மனிதன் அதை திறக்க பயப்படுகிறான். காரணம், அந்த கண் திறந்தால் அவன் வாழ்ந்த வாழ்க்கையின் பல அடித்தளங்கள் குலுங்கும். அவன் பிடித்து கொண்ட அடையாளங்கள் உடையும். அவன் சொல்லிக்கொண்ட கதைகள் பொய்யாகிவிடும். இதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் எல்லோருக்கும் இல்லை. அதனால்தான் மூன்றாவது கண் ஒரு புராணக் கதையாக மட்டும் நிற்கிறது. ஆனால் அது ஒரு உள் அனுபவம். அந்த அனுபவம் வந்தால் வாழ்க்கை இனிமையா கடினமா என்ற கேள்வியே முக்கியமில்லை. வாழ்க்கை உண்மையா பொய்யா என்பதே முக்கியமாகிறது. உண்மையோடு வாழ ஆரம்பித்தவுடன் சுகமும் துக்கமும் இரண்டுமே தங்கள் வலிமையை இழந்து விடுகின்றன. இதுதான் மூன்றாவது கண். அது ஒரு அதிசயம் அல்ல, அது ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் வெளியிலிருந்து வருவதில்லை, உள்ளிருந்து எழுகிறது. அந்த வெளிச்சத்தில் எரிவது உலகம் அல்ல, எரிவது மனிதனின் பொய். பொய் எரிந்த பிறகு மீதமிருப்பது ஒன்றுதான், அமைதியான, தெளிவான, பயமற்ற உண்மை. சிவன். புராணங்களில் சிவன் மூன்றாவது கண் திறந்தால் உடனே அழிவு நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தை கேட்கும் போதே மனிதனின் மனதில் ஒரு பயம் உருவாகிறது. தீ, சாம்பல், எரிதல், நாசம் என்று காட்சிகள் ஓட ஆரம்பிக்கின்றன. ஆனால் அந்த அழிவை நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதில்தான் உண்மையான தவறு இருக்கிறது. புராணங்கள் சொல்லும் அழிவு என்பது உலகம் நாசமாகி போவது அல்ல. மனிதன் உள்ளுக்குள் கட்டி வைத்திருக்கும் பொய்கள், ஆசைகள், அகங்காரம், அறியாமை, இவையெல்லாம் அழிவதே அந்த அழிவு. மனிதன் எப்பொழுதும் வெளியில் நடப்பதை மட்டும்தான் பார்க்கிறான். ஒரு நகரம் அழிந்தால், ஒரு உடல் எரிந்தால், ஒரு மரம் வெட்டப்பட்டால் அதைத்தான் அவன் அழிவு என்று நினைக்கிறான். ஆனால் சிவன் மூன்றாவது கண் திறக்கும் போது நடப்பது வெளியில் அல்ல, அது உள்ளே. அந்த உள்ளே நடக்கும் எரிதலை மனிதன் புரிந்து கொள்ள தவறிவிட்டதால் தான் மூன்றாவது கண் என்றாலே பயம், தண்டனை, நாசம் என்று நினைக்கிறான். புராணங்களில் வரும் முதல் முக்கியமான கதை காமதேவன் சம்பந்தப்பட்டது. சிவன் தியானத்தில் இருந்தார். அந்த தியானம் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, அது உலக ஆசைகளிலிருந்து முழுமையாக விலகி உண்மையில் நிலைத்திருக்கும் நிலை. அந்த நிலையை கலைக்கவே காமதேவன் அனுப்பப்படுகிறார். காமதேவன் என்பது ஒரு தனி மனிதன் அல்ல, அவன் மனிதனுக்குள்ளே இருக்கும் ஆசையின் வடிவம். பார்க்கும் அழகு, கேட்கும் இனிமை, அனுபவிக்க வேண்டும் என்ற துடிப்பு, இதெல்லாம் சேர்ந்தே காமதேவன்.
அந்த ஆசை சிவனை தொட்டவுடன் சிவன் மூன்றாவது கண்ணை திறக்கிறார். அந்த கண் திறந்ததும் காமதேவன் சாம்பலாகிறான் என்று புராணம் சொல்கிறது. இதை நாம் மேலோட்டமாக எடுத்துக்கொண்டால் சிவன் கோபப்பட்டு ஒருவனை எரித்தார் என்று நினைத்துக் கொள்வோம். ஆனால் உண்மையில் எரிந்தது என்ன? ஆசை. மனிதனை அடிமையாக்கும் ஆசை, மனிதனை விழிப்பில்லாமல் ஓட வைக்கும் ஆசை. அந்த ஆசை எரிந்ததுதான் காமதேவன் சாம்பலானதாக சொல்லப்படுகிறது. ஆசை எரிந்த பிறகு என்ன மீதம் இருக்கிறது? வெறுமை அல்ல, தெளிவு. ஆசை இருக்கும் பொழுது மனிதன் எப்போதும் எனக்கு வேண்டும் என்ற நிலையில்தான் இருக்கிறான். அந்த வேண்டும் என்ற நிலைதான் அவனை துன்பத்துக்குள் தள்ளுகிறது. சிவன் மூன்றாவது கண் திறந்த கதையில் ஆசை அழிவது என்பது மனிதன் சுதந்திரமாகிறான் என்பதற்கான குறியீடு. இதேபோல் மற்றொரு முக்கியமான கதை திரிபுராசுரர் கதை. மூன்று கோட்டைகளில் வாழ்ந்த அசுரர்கள். அவர்களை அழிக்க முடியாது, யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்லப்படும் நிலையில் சிவன் மூன்றாவது கண்ணின் சக்தியால் அவர்களை அழிக்கிறார். இங்கேயும் அந்த மூன்று கோட்டைகள் வெளியில் இருக்கும் கோட்டைகள் அல்ல. அவை மனிதனுக்குள்ளே இருக்கும் மூன்று அடிப்படை பிணைப்புகள். உடல் பற்றுதல், மன பற்றுதல், அறிவு பற்றுதல். இது என் உடல், இது என் எண்ணம், இது என் அறிவு அப்படின்ற மனிதன் பிடித்து கொண்டிருக்கும் மூன்று அடையாளங்கள். இந்த மூன்று அடையாளங்களையும் மனிதன் உண்மை என்று நினைக்கிறான். ஆனால் மூன்றாவது கண் திறந்தவுடன் இந்த மூன்றும் நிலைத்தவை அல்ல என்பதும் இவையெல்லாம் தற்காலிகமானவை என்பதும் வெளிச்சமாகிறது. அந்த வெளிச்சத்தில் அந்த கோட்டைகள் இடிந்து விழுகின்றன. அதைத்தான் புராணங்கள் திரிபுரம் அழிந்தது என்று சொல்கின்றன. இது ஒரு வெளிப்புற யுத்தம் அல்ல, இது ஒரு உள் யுத்தம். சிவன் மூன்றாவது கண் திறந்தால் உடலை எரிக்கவில்லை, உள்ளத்தை எரித்தது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். உடல் என்பது ஏற்கனவே அழிவுக்குள் இருக்கும் ஒன்று. பிறப்பு, வளர்ச்சி, முதிர்வு, மரணம், இந்த நான்கு நிலைகளும் தவிர்க்க முடியாதவை. அதில் எரிப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் உள்ளம் அப்படியல்ல. உள்ளம்தான் மனிதனை கட்டி வைத்திருக்கும். பயம், ஆசை, அகங்காரம், பொறாமை, கோபம் இவையெல்லாம் உள்ளத்தில் தான் இருக்கின்றன. அகங்காரம் மனிதனுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. நான் என்ற உணர்வு இல்லாமல் மனிதன் ஒரு நிமிடமும் வாழ முடியாது என்று அவன் நினைக்கிறான். ஆனால் அந்த நான் என்ற உணர்வே அவனை மற்றவர்களிலிருந்து பிரிக்கிறது. நான் உயர்ந்தவன், நான் சரி, நான் தான் அதிகம் அறிவேன். இந்த எண்ணங்கள் எல்லாம் அகங்காரத்தின் வேறு வேறு வடிவங்கள். சிவன் மூன்றாவது கண் திறந்த கதைகளில் இந்த அகங்காரம் எரிக்கப்படுவதாக தான் காட்டப்படுகிறது. அகங்காரம் எரிந்த பிறகு மனிதன் தாழ்ந்து போகிறானா? இல்லை. அவன் லேசாகிறான், அவன் மேலே ஏறுகிறான். காரணம், அவன் சுமந்து கொண்டிருந்த நான் என்ற சுமை அவனிடமிருந்து விலகிவிடுகிறது. அப்பொழுதுதான் உண்மையான அமைதி வருகிறது. அதனால்தான் சிவன் மூன்றாவது கண் திறந்த பின்பு அழிவு நடந்ததாக சொல்லப்பட்டாலும் அந்த அழிவுக்கு பிறகு உலகம் சமநிலையில் திரும்புகிறது. அஞ்ஞானம் என்ற ஒன்று மனிதனை மிகவும் ஆழமாக கட்டி வைத்திருக்கும். அஞ்ஞானம் என்பது படிக்காத நிலை அல்ல, அது அறியாமல் இருப்பது அல்ல, அது தவறாக அறிந்து கொண்டிருப்பது. நான் இதுதான், உலகம் இப்படித்தான், வாழ்க்கை இப்படித்தான் என்ற தவறான முடிவுகளில் மனிதன் உறைந்து விடுகிறான். இந்த உறைதலை உடைக்கவே மூன்றாவது கண் திறக்கப்படுகிறது.
மூன்றாவது கண் ஒரு தண்டனை கருவி அல்ல, அது ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்தவுடன் மனிதன் பிடித்துக் கொண்டிருக்கும் இருள் தானாகவே கரைகிறது. இருளை தனியாக அழிக்க வேண்டியதில்லை, வெளிச்சம் வந்தால் போதும். அதுபோல தான் அஞ்ஞானமும். அறிவை அடித்து திணிக்க வேண்டியதில்லை, புரிதல் வந்தால் போதும். மூன்றாவது கண் அந்த புரிதலின் அடையாளம். புராணங்களில் சிவன் எப்போதும் தியானத்தில் இருப்பவராக காட்டப்படுகிறார். அந்த தியானம் ஒரு உலகத்திலிருந்து ஓடிப்போகும் நிலை அல்ல, அது உலகத்தை அதன் உண்மை வடிவில் பார்ப்பதற்கான நிலை. உலகம் நல்லது கெட்டது என்று பிரிக்கப்பட்ட ஒன்று அல்ல, அது நிகழ்வுகளின் தொடர்ச்சி. மனிதன் தான் அதில் விருப்பம் வெறுப்பு என்று அடையாளம் கொடுக்கிறான். மூன்றாவது கண் திறந்த நிலையில் இந்த அடையாளங்கள் கலைந்து விடுகின்றன. அதனால்தான் மூன்றாவது கண் நடுவில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வலது இடது என்று பிரிக்கும் பார்வை அங்கே இல்லை. நன்மை தீமை என்று தீர்ப்பளிக்கும் பார்வையும் இல்லை. அது தீர்ப்பற்ற பார்வை. தீர்ப்பற்ற பார்வை வந்தவுடன் மனிதன் குற்ற உணர்ச்சியிலிருந்தும் குற்றம் சுமத்தும் மனநிலையிலிருந்தும் விடுபடுகிறான். புராணங்கள் இதை கதையாகச் சொல்கின்றன. காரணம், மனிதன் கதைகளின் மூலம்தான் ஆழமான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள முடியும். நேரடியாக உன் ஆசை அழிய வேண்டும், உன் அகங்காரம் அழிய வேண்டும் என்று சொன்னால் மனிதன் எதிர்ப்பான். ஆனால் அதையே சிவன் மூன்றாவது கண் திறந்தார், காமதேவன் எரிந்தான் என்று சொன்னால் அவன் கேட்பான், சிந்திப்பான், மெதுவாக புரிந்து கொள்வான். மூன்றாவது கண் திறந்தால் உலகம் அழிகிறது என்று பயப்பட வேண்டியதில்லை. உண்மையில் உலகம் அப்பொழுதுதான் சரியாக தெரிகிறது. பொய்களின் அடுக்குகள் விழுந்த பிறகு வாழ்க்கை எளிமையாகிறது. தேவையற்ற ஓட்டம் குறைகிறது. தேவையற்ற பயம் விலகுகிறது. மனிதன் அவனாக இருக்கத் தொடங்குகிறான். உள்ளத்தை எரித்தது என்றால் அது வலி தரும் செயலா? ஆரம்பத்தில் ஆம். பொய் உடையும் போது வலி இருக்கும். பழக்கங்கள் உடையும் போது வலி இருக்கும். அடையாளங்கள் கலைந்து போகும் போது ஒரு வெறுமை இருக்கும். ஆனால் அந்த வெறுமை நீண்ட நேரம் இருக்காது. அதற்கு பிறகு ஒரு அமைதி வரும். அந்த அமைதி சுகம் அல்ல, அது துக்கமும் அல்ல, அது நிலை. அந்த நிலைதான் சிவன் நிலை என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் சிவன் அழிப்பவராகவும் காக்குபவராகவும் அருள்பவராகவும் ஒரே நேரத்தில் காட்டப்படுகிறார். அவர் அழிப்பது பொய்களை, காக்குவது உண்மையை, அருளுவது புரிதலை. மூன்றாவது கண் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் செய்கிறது. இன்றும் மனிதனுக்கு அந்த மூன்றாவது கண் தேவை. உலகம் மாறிவிட்டது. ஆனால் மனிதனின் ஆசை, அகங்காரம், அஞ்ஞானம் மாறவில்லை. வடிவங்கள் மட்டும் மாறியிருக்கின்றன. அப்போது காமதேவன் அம்புடன் வந்தான். இப்போது ஆசை திரையில் வருகிறது. அப்போது அகங்காரம் அரசர்களாக இருந்தது. இப்போது அது நான் தான் சரி என்ற கருத்தாக வருகிறது. ஆனால் மூலமும் முடிவும் ஒன்றே. மூன்றாவது கண் ஒரு புராணக் கதையாக மட்டும் இருக்க வேண்டிய ஒன்று அல்ல. அது மனிதன் உள்ளே விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு பார்வை. அந்த பார்வை வந்தால் உலகம் அழிவதில்லை. மனிதன் உள்ளுக்குள் கட்டியிருந்த சிறைதான் உடைகிறது. அதைத்தான் புராணங்கள் அழிவு என்று அழைக்கின்றன. உண்மையில் அது விடுதலை.
சிவன் சிவன் தவத்தில் இருந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அந்த தவம் தனக்காக அல்ல, ஒரு வரம் கேட்கவும் அல்ல, உலக நலத்துக்கான தவம் அது. உலகம் சமநிலையில் இருக்க, தர்மம் நிலைநிறுத்தப்பட, மனிதன் தனது உண்மையை உணர வேண்டும் என்பதற்கான தவம். அந்த தவம் என்பது கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருப்பது மட்டுமல்ல, அது மனம் எந்த ஆசையாலும் அசைக்கப்படாத நிலை, உள்ளே முழுமையான அமைதி நிலைத்திருக்கும் நிலை. அந்த அமைதியை கலைக்கத்தான் காமன் வந்தான் என்று புராணம் சொல்கிறது. காமன் யார் என்று கேட்டால், அவன் ஒரு தனி தேவன் மட்டுமல்ல, அவன் மனிதனுக்குள்ளே இருக்கும் ஆசையின் உருவம். பார்க்கும் இச்சை, அனுபவிக்க வேண்டும் என்ற துடிப்பு, உடனே கிடைக்க வேண்டும் என்ற வேகம், இவையெல்லாம் சேர்ந்த ஒரு சக்திதான் காமன். அவன் மலரம்புகளை ஏந்தி வருகிறான் என்று சொல்லப்படுவது ஆசை எப்போதும் இனிமையாகத்தான் வரும் என்பதற்கான குறியீடு. ஆசை பயமுறுத்தி வராது, அது கவர்ச்சியாக வரும், அழகாக வரும், இனிமையாக வரும். சிவனின் தவம் என்பது ஆசையை ஒடுக்கி அடக்கி வைத்த நிலை அல்ல, அது ஆசை எழுந்தாலும் அதனால் அசையாத நிலை. அந்த தவ நிலையை கலைக்க ஆசை தனது முழு சக்தியையும் பயன்படுத்துகிறது. அதைத்தான் காமன் சிவனை நோக்கி அம்பு விடுவதாக புராணம் சொல்கிறது. அந்த அம்பு உடலை குத்துவதில்லை, அது மனத்தை தொடுகிறது. இதை அனுபவி, இதை ஆசைப்படு, இதுல மூழ்கு என்று மனத்துக்குள் விதை விதைக்கிறது. அந்த தருணத்தில தான் சிவன் மூன்றாவது கண்ணை திறக்கிறார். இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் காமனை கொல்லவில்லை, அவர் ஒருவரை தண்டிக்கவில்லை, அவர் ஆசையை அழித்தார். ஆசை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்தால் எந்த ஞானமும் நிலைக்க முடியாது என்பதை உலகத்திற்கு காட்டினார். அதனால் தான் மூன்றாவது கண் ஆசையை எரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆசை எரிந்தது என்றால் மனிதன் உணர்வற்றவன் ஆகிவிட்டான் என்று அர்த்தமில்லை. ஆசை இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் ஆசை சூரியன் ஆகக்கூடாது. மனிதன் ஆசையின் அடிமையாக மாறும்போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. காமன் எரிக்கப்பட்டது என்பது ஆசை சூரியன் இடத்தை விட்டு தன் சரியான இடத்துக்கு தள்ளப்பட்டது என்பதற்கான குறியீடு. ஆசை இருக்கலாம், ஆனால் அது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். மூன்றாவது கண் இங்கே ஒரு தண்டனை கருவி அல்ல, அது ஒரு விழிப்பு. அந்த விழிப்பு வந்தவுடன் ஆசையின் உண்மை முகம் வெளிச்சமாகிறது. ஆசை சுகம் தருவதாக சொல்லும், ஆனால் அதன் முடிவில் கட்டுப்பாடு, பயம், துக்கம் இருக்கிறது. இந்த உண்மையை பார்க்கும் பார்வைதான் மூன்றாவது கண். அந்த பார்வை வந்தவுடன் ஆசை தானாகவே தன் வலிமையை இழக்கிறது. காமன் சாம்பலானான் என்று சொல்வது ஆசை முழுமையாக அழிந்தது என்பதல்ல, அது தற்காலிகமாக அமைதியாகியது. பின்னர் ரதி தேவியின் தவத்தால் காமன் மீண்டும் தோன்றினான் என்று புராணம் சொல்கிறது. இதன் ஆழமான அர்த்தம் ஆசை நிரந்தரமாக அழிக்கப்பட முடியாது என்பதே. அது மனித வாழ்க்கையின் ஒரு பகுதிதான், ஆனால் அது விழிப்புடன் கையாளப்பட வேண்டும். இந்த கதையின் உண்மையான செய்தி மிகவும் எளிமையானது. ஆசை கட்டுப்பாட்டில் இல்லாதவனுக்கு ஞானம் கிடையாது. மனம் எப்போதும் ஆசையால் சிதறிக் கொண்டிருந்தால் உண்மை தெரியும் இடமே இல்லை. அமைதி இல்லாத மனத்தில் ஞானம் நிலைக்காது. அதனால் தான் சிவன் முதலில் ஆசையை எதிர்கொண்டார். பிறகுதான் உலக நலத்துக்கான செயல்கள் நடந்தன.
மூன்றாவது கண் ஆசையை எரித்தது என்றால் அது மனத்தின் சிதறலை எரித்தது, தேவையற்ற துடிப்பை எரித்தது, உடனடி சுகத்தை பிடித்துக் கொள்ளும் பழக்கத்தை எரித்தது. அந்த எரிதலுக்கு பிறகுதான் மனம் ஒரே இடத்தில் நிலைத்தது. அந்த நிலைத்த மனம்தான் ஞானத்தின் அடிப்படை. இந்த கதை இன்றைய மனிதனுக்கும் நேரடியாக பொருந்தும். இன்று காமன் மலரம்புடன் வருவதில்லை. அவன் திரை வழியாக எண்ணங்களாக, கற்பனைகளாக, ஆசைகளாக வருகிறது. மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஓட்டத்தை நிறுத்துவதற்கான பார்வைதான் மூன்றாவது கண். அது திறந்தால் மனிதன் ஆசையை அடக்கவில்லை, அவன் ஆசையை புரிந்து கொள்கிறான். புரிந்து கொண்டவுடன் ஆசை தன் இடத்துக்கு தானே திரும்பி விடுகிறது. இதுதான் காமனை எரித்த நிகழ்வின் உண்மையான விளக்கம். உடல் எரியவில்லை, ஒரு தேவன் கொல்லப்படவில்லை. மனிதனின் ஆசைஜூரின் மனநிலைதான் சாம்பலானது. அந்த சாம்பலிலிருந்துதான் உண்மையான விழிப்பு பிறக்கிறது. சிவன் மூன்றாவது கண் என்று சொன்னாலே பலருக்கு முதலில் நினைவுக்கு வருவது கோபம், தீ, எரிதல், அழிவு. ஆனால் அந்த எண்ணமே முழுமையான புரிதல் அல்ல. மூன்றாவது கண் கோபத்தின் சின்னமில்லை, அது ஞானத்தின் உச்சம். மனிதன் வாழும் வாழ்க்கையில் அடையக்கூடிய மிக உயர்ந்த விழிப்பு நிலை. கோபம் என்றால் மனம் குழம்பி இருக்கும், கண்கள் சிவந்து போகும், வார்த்தைகள் கட்டுப்பாட்டை இழக்கும். அந்த நிலையில் மனிதன் எதையும் தெளிவாக பார்க்க முடியாது. ஆனால் மூன்றாவது கண் திறக்கும் நிலை அதற்கு நேர்மாறானது. அங்கே மனம் தெளிவாக இருக்கும், எண்ணங்கள் அமைதியாக இருக்கும், உணர்ச்சிகள் அடக்கப்பட்டதாக அல்ல, புரிந்து கொள்ளப்பட்டதாக இருக்கும். அதனால்தான் மூன்றாவது கண் ஞானத்தின் சின்னம். மனிதன் உண்மையை பார்க்க விரும்புகிறானா என்ற கேள்வி இங்கே முக்கியம். பெரும்பாலானோர் உண்மையை தேடுவதாக சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தேடுவது தங்களுக்கு வசதியான உண்மை, தங்களை நல்லவர்களாக காட்டும் உண்மை, தங்களின் தவறுகளை மறைக்கும் உண்மை. உண்மையான உண்மை அப்படிப்பட்டது அல்ல. அது சில நேரங்களில் நம்மை காயப்படுத்தும், நம்மை சிறியவனாக உணர வைக்கும். நீ நினைத்தது தவறு என்று முகத்தில் அறைந்து சொல்வது போலிருக்கும். மூன்றாவது கண் திறப்பதற்கு முன் மனிதன் சில கேள்விகளை தன்னிடம்தான் கேட்க வேண்டும். நீ உன் தவறை ஒத்துக்கொள்ள தயாரா? தவறு செய்தேன் என்று ஒத்துக்கொள்வது மிக எளிதானது அல்ல. காரணம், தவறை ஒத்துக்கொண்டவுடன் நான் சரியானவன் என்ற உருவம் உடைந்துவிடும். அந்த உருவம் உடையும் போது ஒரு வலி வரும். அந்த வலியை தாங்கும் தைரியமில்லாமல் தான் பலர் உண்மையை தவிர்க்கிறார்கள். அடுத்ததாக, நீ உன் அகங்காரத்தை விட தயாரா? அகங்காரம் என்பது கத்திக்கொண்டு நிற்கும் ஆணவம் மட்டுமல்ல. நான் இப்படித்தான், என்னை யாரும் மாற்ற முடியாது, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மென்மையான எண்ணங்களும் அகங்காரமே. இந்த அகங்காரம் தான் மனிதனை கற்றுக்கொள்ள விடாமல் தடுக்கிறது. புதிய புரிதலை உள்ளே வரவிடாமல் கதவை மூடுகிறது. மூன்றாவது கண் திறக்க வேண்டுமென்றால் இந்த கதவு திறந்தே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு வரும் கடினமான விஷயம், உன் பொய்யை நீயே பார்க்க தயாரா?
மனுஷன் பிறரிடம் சொல்லும் பொய்களை விட தன்னிடம் சொல்லிக் கொள்ளும் பொய்கள்தான் அதிகம். எனக்கு வேறு வழி இல்லை, சூழ்நிலை அப்படித்தான், நான் அப்படி செய்ய வேண்டிய நிலை. இவையெல்லாம் நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்ள சொல்லப்படும் பொய்கள். மூன்றாவது கண் இந்த பொய்களை பொறுமையாக கிழித்து காட்டும். இந்த மூன்று நிலைகளையும் மனிதன் கடந்து வந்த பிறகுதான் மூன்றாவது கண் திறக்கும். அது ஒரே நாளில் நடக்கும் அதிசயம் அல்ல. அது ஒரு மெல்லிய உள் பயணம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக நிகழும் மாற்றம். ஒரு நாள் நீ உன் தவறை மறைக்காமல் ஒத்துக்கொள்வாய். ஒரு நாள் நீ எனக்கு இது தெரியாது என்று சொல்லுவாய். ஒரு நாள் நீ உன் உணர்ச்சிகளை குற்றம் சொல்லாமல் பார்ப்பாய். இந்த ஒவ்வொரு நாளும் தான் மூன்றாவது கண் திறப்பின் படிகள். மூன்றாவது கண் திறந்த மனிதன் யாரையும் தீர்ப்பளிக்க மாட்டான். காரணம், அவன் வாழ்க்கையை கருப்பு வெள்ளை என்று பிரிக்க மாட்டான். மனிதன் ஒரு சூழ்நிலையில் இப்படியும் நடக்கலாம், வேறு ஒரு சூழ்நிலையில் வேறுபடலாம் என்பதை அவன் புரிந்து கொள்வான். இந்த புரிதல் தான் கருணையை உருவாக்குகிறது. கருணை என்பது இரக்கம் காட்டுவது அல்ல, அது புரிதலின் இயல்பான விளைவு. இந்த நிலையில் கோபம் வராதா என்று கேள்வி எழலாம். கோபம் வரும், ஆனால் அது நீண்ட நேரம் தங்காது. அது செயல்களை வழிநடத்தாது. மூன்றாவது கண் திறந்த நிலையில் கோபமும் ஒரு தகவலாகத்தான் பார்க்கப்படுகிறது. இங்கே ஏதோ எல்லை மீறப்படுகிறது என்று சொல்லும் ஒரு சைகை. அந்த சைகையை புரிந்து கொண்டு தேவையான முடிவை அமைதியாக எடுக்கும் திறன்தான் ஞானம். மூன்றாவது கண் என்பது அமானுஷ்ய சக்தி அல்ல. அது எதிர்காலத்தை பார்க்கும் கண் அல்ல. அது பிறர் மனதை வாசிக்கும் சக்தி அல்ல. அது நிகழ்காலத்தை தெளிவாக பார்க்கும் பார்வை. இப்பொழுது என்ன நடக்கிறது? என் உள்ளத்தில் என்ன எழுகிறது? நான் உண்மையில் ஏன் இப்படி செய்கின்றேன்? இந்த கேள்விகளை பயமில்லாமல் பார்க்கும் தைரியம்தான் மூன்றாவது கண். பலர் அமைதியை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான அமைதி உண்மையை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் வருகிறது. உண்மையை தவிர்த்து கிடைக்கும் அமைதி தற்காலிகம். அது மனதை மயக்கி வைக்கும் ஒரு மருந்து போல. மூன்றாவது கண் தரும் அமைதி அப்படி அல்ல. அது விழிப்புடன் இருக்கும் அமைதி. அந்த அமைதியில பயம் இல்லை, ஒளிவு இல்லை, நடிப்பு இல்லை. இந்த நிலை வந்த பிறகு வாழ்க்கை இனிமையா கடினமா என்ற கேள்வி முக்கியமில்லை. வாழ்க்கை தெளிவாக இருக்கிறதா என்ற கேள்விதான் முக்கியம். தெளிவு வந்த வாழ்க்கையில் துக்கமும் வரும், சுகமும் வரும். ஆனால் இரண்டுமே மனிதனை அடிமையாக்காது. இரண்டையும் சமமாக பார்க்கும் பார்வை உருவாகும். அதுவே நடுநிலை. மூன்றாவது கண் நடுவில் இருக்கிறது என்பதன் உண்மை அர்த்தம் இதுதான். வலது இடது என்ற பாகுபாடுகளுக்கு அப்பால், நல்லது கெட்டது என்ற தீர்ப்புகளுக்கு அப்பால், நான் நீ என்ற பிரிவுக்கு அப்பால் அங்கே வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை அப்படியே பார்க்கும் கண் தான் மூன்றாவது கண். அதனால் தான் சொல்லப்படுகிறது, மூன்றாவது கண் திறக்க முதலில் நீ தயாராக வேண்டும். உன் உண்மையை எதிர்கொள்ள, உன் தவறை ஒத்துக்கொள்ள, உன் அகங்காரத்தை மெதுவாக கழற்ற, உன் பொய்களை பயமில்லாமல் பார்க்க. இதையெல்லாம் செய்த பிறகு மூன்றாவது கண் திறக்கும் என்று சொல்ல வேண்டியதில்லை. அது ஏற்கனவே திறந்து கொண்டிருக்கும். அந்த திறப்பு ஒரு சத்தத்தோடு வராது, அது ஒரு அமைதியோடு வரும். அந்த அமைதிதான் ஞானத்தின் உச்சம். மூன்றாவது கண் நமக்கு சொல்லும் மூன்று பெரிய உண்மைகள். ஒன்று, எல்லாவற்றையும் பார்த்தோம்.
அமைதியாக இருப்பதுதான் ஞானம். இரண்டு, ஆசை நம்மை ஆளக்கூடாது, நாம் ஆசையை ஆள வேண்டும். மூன்று, உண்மையை ஏற்றுக்கொண்ட நாளில் மூன்றாவது கண் திறக்க ஆரம்பிக்கும். மெல்லிய ஓம். சிவன் அழிப்பவன் அல்ல, உண்மையை வெளிச்சம் போடுபவன். முடிவு இந்த உலகத்தில் அதிக சக்தி ஆயுதம் அல்ல, உண்மைதான். அந்த உண்மையின் கண்தான் சிவனின் மூன்றாவது கண். ஓம் நம சிவாய.